TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். Tamilnadu Post Office 4442 வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. பலரும் வந்து ஆன்லைன் மூலமா விண்ணப்பம் செஞ்சுட்டு வராங்க. இதுல என்னன்னா, இந்த வேலைவாய்ப்புக்கு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் மட்டுமே போதுங்க. மதிப்பெண் அடிப்படையில தான் வந்து தேர்வு வந்து நடைபெறுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அப்ளிகேஷன் ஃபில் பண்றப்ப ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து பண்றாங்க. அவங்க பண்ற இந்த மிஸ்டேக்கால வந்து அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமா இருக்கு. அதுல ஒரு முக்கியமான தப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்றதுக்கு ஓபிசி சர்டிபிகேட் வேணுங்க. என்ன பண்றாங்க, அப்ளை பண்றப்ப ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டெப்ல வந்து ஓபிசி அப்லோட் பண்றதா வந்து ஆப்ஷன் வந்து கேட்டகரியில ஓபிசி செலக்ட் பண்றாங்க. அடுத்து வந்து அவங்க சர்டிபிகேட் அப்லோட் பண்றப்ப ஓபிசிக்கு பதிலாக பிசிஓ எம்பிசிஓ சர்டிபிகேட் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. டேர்ம்ஸ் கண்டிஷன் பிரகாரம் வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு தவறான ஒரு செயல். நீங்க பண்ண இந்த தப்பால உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அக்செப்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 100 பேர் அப்ளை பண்றாங்க அப்படின்னா அதுல 40 பேர் 45 பேர் வந்து இந்த மிஸ்டேக் பண்றாங்க. இது வந்து ஒரு தவறான விஷயம். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க இந்த விஷயத்துல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், திரும்ப வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத. அதே போல ஒரு டைம் வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட் பண்ண முடியாது. அதுதான் வந்து நீங்க அப்ளை பண்றப்பயே கேட்கும், எந்த வித சேஞ்சஸும் பண்ண முடியாது, ஓகேவா அப்படின்னு அந்த பாப்அப் ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களால அப்ளை பண்ணவே முடியும். சரிதானே? அப்ளை பண்றவங்க எச்சரிக்கையா இருங்க. அடுத்த மிஸ்டேக் என்ன அப்படின்னா, உங்களுடைய மார்க்ஸ் வந்து அப்டேட் பண்றப்ப இந்த மிஸ்டேக்கும் பண்றாங்க. அதாவது வந்து நீங்க அந்த செலக்ட் பண்றப்ப ஸ்டேட் போர்டா, ஸ்டேட் போர்டுல வந்து நீங்க 2011க்கு முன்னாடி படிச்சிருக்கீங்களா, 2012க்கு அப்புறம் படிச்சிருக்கீங்களா அப்படின்றத வந்து தெளிவா செலக்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுடைய மார்க் என்டர் பண்றப்போ ஒரு சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க வந்து படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து பிராக்டிக்கல் எக்ஸாம் இருந்திருக்காது, அதனால வந்து பிராக்டிக்கல் மார்க் வந்து இல்லை. ஆனா 2012க்கு அப்புறம் வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்க, இல்ல வெறும் ஸ்டேட் போர்டு மட்டும் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து சயின்ஸுக்கு அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பிராக்டிக்கல் காலம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து என்டர் பண்றதுக்கு வந்து பிரச்சனையா இருக்கும். ஸோ அந்த காலத்தை வந்து சரியா என்டர் பண்ணுங்க. இந்த மிஸ்டேக்கும் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட மிஸ்டேக் வந்து நான் பண்ணிட்டேன், அதனால வந்து செகண்ட் டைம் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா வந்து கூடாதுங்க. நீங்க செகண்ட் டைம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் ஆயிடும், 100% வந்து ரிஜெக்ட் ஆயிடும். அது வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற வழியே இல்லை, வெயிட் பண்ணி தான் ஆகணும். இனிமே அப்ளை பண்றவங்க கேர்ஃபுல்லா அப்ளை பண்ணுங்க. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். தகவல் உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.